வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Google Pay உள்ளவர்களுக்கு மே 1 முதல் 5 மகிழ்ச்சி தகவல் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. Google Pay use பண்ணக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவரும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்தியாவில் இப்போது எங்கு திரும்பினாலும் டிஜிட்டல் பேமெண்ட் ஆப்ஷன்கள் தான் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சிறிய பெட்டிக்கடை முதல் ஸ்மார்ட் போன் வாங்கும் பெரிய கடைகள் வரை எல்லா இடங்களிலுமே இப்போது Google Pay அப்படின்ற ஒரு ஆப்ஷன் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் மொபைல் ஃபோன் அல்லது ஸ்மார்ட் ஃபோன்களை பயன்படுத்தி குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடம் இருந்து பணத்தை அனுப்பும் மற்றும் பெறவும் Google Pay மிகுந்த பயனுள்ள ஒரு சாதனமாக மாறியிருக்கிறது. வெறும் சில நிமிடங்களில் பணம் பரிமாற்றத்தை எந்தவித சிக்கலும் இன்றி மிகவும் வேகமாக செய்து முடிக்க இந்த ஒரு Google Pay அம்சமானது பெரிதும் உதவுகிறது மக்களே. கடைக்காரர்கள் மற்றும் வணிகர்கள் QR கோடு மூலியமாக கட்டணங்களை இப்போது வசூலிக்க துவங்கிவிட்டார்கள். ரொக்கமாக பணத்தை கொடுத்து மீதம் சில்லறை வாங்க காத்திருக்க வேண்டிய அவசியம் இந்த ஒரு டிஜிட்டல் பேமெண்ட் ஆப்ஷன்ல இல்லவே இல்லை. சரியான கட்டணத்தை உள்ளிட்டு சில கிளிக் செய்தால் போதும், கட்டணத்தை செலுத்தி முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சேவையானது பெரிதும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு. ஏன்னா கடையில் போயிட்டு நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா மீதம் சில்லறை கொடுப்பதற்கு நம்மளை ரொம்பவே அலைக்கழிப்பாங்க. அதனால் இங்கே உரிய பணத்தை அனுப்பினா மட்டும் போதும். பல கோடி மக்கள் இப்போது Google Pay சேவையை பயன்படுத்த துவங்கிவிட்டார்கள். இன்னும் சிலர் இந்த ஒரு சேவையை எப்படி பயன்படுத்துவது என்று தெரியாமல் தத்தளித்து வருகிறார்கள் மக்களே. அவர்களுக்கென இந்த ஒரு பதிவை உருவாக்கி இருக்கிறோம். Google Pay சேவையை பயன்படுத்தி உங்களுடைய பயன்பாட்டு கட்டணங்களையும் நீங்கள் இப்போது சில சலுகைகளுடன் செலுத்தலாம் என்பது குறிப்பிடத்தக்கது மக்களே. அதே போல உங்களுடைய குடும்பத்தினர் மொபைல் எண்ணுக்கு தேவையான ப்ரீபெய்டு ரீசார்ஜ் திட்டங்களையும் நீங்கள் Google Pay மூலியமாக செய்து கொள்ள முடியும். கேஸ் சிலிண்டர்கள் கட்டணம், மின்சார கட்டணம், இன்னும் பல சேவைகள் இப்போது Google Pay வழங்குகிறது என்பதினால் உங்களிடம் ஒரு GPay கணக்கு இருப்பது மிகவும் சிறப்பான ஒரு வசதி தான் மக்களே. GPay account open செய்ய என்ன என்னவெல்லாம் தேவை அப்படின்றத பார்த்துடலாம். உங்களுடைய மொபைல் எண் மற்றும் வங்கி கணக்குடைய விவரத்தை வைத்து உங்களுக்கென ஒரு சொந்த Google Pay அக்கௌண்ட்டை உருவாக்கி கொள்ள முடியும் மக்களே. முக்கியமாக குறிப்பு, Google Pay சேவையை அமைக்க உங்களுக்கு Gmail கணக்கு இருக்க வேண்டும் மக்களே. அதுக்கப்புறம் இந்தியாவிலிருந்து ஒரு நம்பர் +91 அப்படின்றது ஒன்று இருக்கணும். அதுக்கப்புறம் இந்திய வங்கி கணக்கு இருக்க வேண்டும் மக்களே. சரி வாங்க, இப்போ Google Pay எப்படி அக்கௌண்ட் உருவாக்குவது அப்படின்னு பார்த்துடலாம் மக்களே. Google Play ஸ்டோரில் இருந்து Google Pay அப்படின்ற ஒரு ஆப்ஷனை டவுன்லோட் செய்யணும். உங்களுடைய மொபைல் எண்ணை உள்ளிட வேண்டும். அதுக்கப்புறம் உங்களுடைய Google Pay கணக்கு ஜிமெயில் கணக்கு மூலியமாக உள்நுழைய வேண்டும் மக்களே. உங்களுடைய ஜிபே பயன்பாட்டை பாதுகாப்பாக தேவைப்படும் பின் நம்பரையும் உள்ளிடணும். சேஃப்டியாக பாஸ்வேர்டு மாதிரி வங்கி கணக்கு விவரங்களை உள்ளிட்ட பிறகு Google Pay ஆப்ஷனில் உடனடியாக உங்களுடைய வங்கி கணக்கு சேர்க்கப்பட்டுவிடும். அதே போல் உங்களுடைய டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டு விவரங்களையும் சேர்க்கலாம். உங்களுடைய ஃபோன் எண்ணுக்கு அனுப்பப்படும் OTP எண்ணை உள்ளிட வேண்டும் மக்களே. வங்கி கணக்கு உறுதி செய்தவுடன் உங்களுடைய ஜிபே கணக்கு வந்து ஓப்பன் செய்யப்பட்டுவிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய நண்பர்கள் ஜிபேல இருந்தாங்கன்னா அதன் மூலியமாக நீங்கள் அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பலாம். அது மட்டும் இல்லாமல் பணத்தையும் பரிமாறக்கொள்ள முடியும் மக்களே. அல்லது QR கோடை ஸ்கேன் செய்தும் உங்களால் எளிமையாக கட்டணங்களை பெற்றுக்கொள்ள முடியும் மக்களே. இந்த ஒரு முறையை பின்பற்றி உங்களுடைய Google Pay கணக்கை எளிமையாக நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம்.